ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா அத்தோ செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைமாக அத்தோ எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு முதல்ல சொல்லிடுறேன். வெங்காயம் பொரிச்சு வச்சுருக்கணும். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, பச்சை வெங்காயம் 2, கோஸு, பொட்டுக்கடலை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு முக்கியமாக தேவையான நூடுல்ஸு, உப்பு தண்ணி கொஞ்சோண்டு, லெமன் கொஞ்சோண்டு, சில்லி ஃபேக்ஸ் கொஞ்சோண்டு, அவ்வளோதான். இதே மட்டும்தான். இதை மட்டும் வச்சு நூடுல்ஸ் செய்யலாம். நூடுல்ஸை நான் முதையே கேசரி பவுடர் லைட்டாக போட்டு கலருக்கோசரம் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை முதல்ல போட்டுக்கலாம். வேக வச்சு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சூடாக சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த ஃபேக்ஸ் இதெல்லாம் போட்டுடணும். சாமி சும்மா இரு பாப்பா, இரு அம்மா செஞ்சு தரேன். அடுத்து இந்த வெங்காயம் கொஞ்சோண்டு எடுத்துக்கோ. அடுத்து இந்த வெங்காயம் கொஞ்சோண்டு, அப்புறம் கோஸு கொஞ்சம், பொட்டுக்கடலை மாவு, இதுதான் முக்கியம் இதுக்கு. இது டேஸ்ட்டு தரும் இதுதான். இது கொஞ்சம், இது தேவையான அளவு போட்டுக்கலாம். அப்புறம் சில்லி ஃபேக்ஸு, என்ன என் மிக்சியில் அரைக்க முடியாது, அதனால் நான் லைட்டாக சில்லி ஃபேக்ஸுக்கு பதிலாக இந்த தனி மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. அடுத்து உப்பு தண்ணி, உப்பை போட்டு லைட்டாக தண்ணி, உப்பு தண்ணி வச்சுக்கணும். அது லைட்டாக ஊற்றணும், நிறைய இல்லை, ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். அடுத்து லெமன் கொஞ்சோண்டு ஒரு தடவை புளிப்புக்கு, அவ்வளோவே தான். இதை வந்து நல்லா கையில் புழிஞ்சு விடணும், கையில் பிணையணும் இப்படி. அப்புறம் நமக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, டேஸ்ட்டு பத்தலைன்னா டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் கொஞ்சம் மேக்ஸ் போட்டுக்கலாம். நமக்கு புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி. இதுதான் அத்தோ,
என்ன ஆட்டாத
இப்படி தான் செய்வாங்க. தேவையானதை போட்டுக்கலாம் கூட கொஞ்சம்.
பொடி.
காரம் வேணால் காரத்துக்கு போட்டுக்கலாம். உப்பு தண்ணி வேணால் லைட்டாக உப்பு தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கலாம்.
ஏய் டேஸ்ட்டு பார்த்து அப்புறம் போடு.
இதோ.
பார்த்து ஊத்துமா.
இல்லை, காரம் லைட்டாக கம்மியாக இருக்கிறது அவ்வளோதான். இது நல்லா கையில் மிக்ஸ் பண்ணாதான் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகும். இந்த இப்படி நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க, இப்படி தான் செய்வாங்க. அவ்வளோதான், அத்தோ ரெடி. இது இப்படி அப்படியே இப்படி பச்சையாக சாப்பிட்ணும்.
போய் உட்காருக்கா மச்சி.
இந்தா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
சவுண்டம்மா வா சாப்பிடு வா.
இந்தா.
நல்லா இருக்கு.
என்ன இது வருது?
நல்லா இருக்கு.
இங்கே நான் ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் அத்தோ ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.